திரு ராஜகம்பீரம் அப்பாஸ், எப்படி பார்க்குறீங்க? கூட்டணி வியூகம் எப்படி இருக்கு ஏடிஎம்கே?
பாஜகவோடு அதிமுக கூட்டணி இல்லை என்று அறிவித்த உடனேயே, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அறிவித்த உடனேயே தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து கொண்டாடினார்களா இல்லையா? அப்படி என்றால் அதிமுகவினுடைய கடைநிலையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள், ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் பாஜகவோடு இருக்கக்கூடிய கூட்டணி என்பது பொருந்தா கூட்டணி என்பதை தான் வந்து புரிந்து வைத்திருக்கிறார்கள். தலைமை இப்பொழுதுதான் சரியான முடிவை எடுத்திருக்கிறது. இது ஒரு தவறான முடிவு. நாம் பாஜகவோடு பயணித்ததனால அதிமுகவினுடைய தனித்த செல்வாக்கு வந்து மிகப்பெரிய அளவிலே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய இமேஜ் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற உணர்விலே தான் அவங்க பட்டாசு வெடித்தார்கள், இனிப்பு கொடுத்து கொண்டாடினார்கள். அப்ப தேர்தல் தோல்வியை தாண்டி நாடாளுமன்ற தேர்தலிலே கூட்டணி வைத்துக் கொண்டால் ஒருவேளை வெற்றி பெற்றால் நம் அதிகாரத்திலே பங்கு வைக்கலாம் என்கிற வாய்ப்பு இருந்த போதே எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணியை விட்டு வெளியில வந்துட்டார். சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து மாநில கட்சிக்கான தேர்தலுக்கு வந்து ஒரு தேசிய கட்சியின் தயவு என்பது தேவையில்லாத ஒன்றுதான். எந்த தேசிய கட்சிக்குமே அண்ணா வந்து 69 கல்லறைக்கு போவதற்கு முன்பே தேசிய கட்சிகளுக்கு கல்லறை கட்டி விட்டு தான் போயிருக்கிறார். அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தேசிய கட்சிகள் எதுவாக இருந்தாலும் அவங்க ஒரு பக்கபலமாக இருக்கலாமே தவிர, மாப்பிள்ளை தோழனாகலாமே தவிர மாப்பிள்ளையாக முடியாது. முதன்மை சக்தியாக ஒருபோதும் மாறவே முடியாது என்கிற ஒரு சூழ்நிலை வந்து அதிமுக திமுக என்கிற அந்த இருதுருவ அரசியலாக அது மாறிவிட்டது. அதனால தினசரி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு அவர் சொன்னோன்னா, ஒரு நாள் அவர் சொல்ல மறந்துட்டாரு, ஜெயக்குமார் சொல்றாரு. அடுத்த நாள் எடப்பாடி பழனிசாமி சொன்னா ஏன் பின்னாடி இருக்கிற இவர் வந்து வேலுமணி சொல்லலை, அந்த ஏன் அவர் சொல்லலை, பக்கத்துல முனுசாமி ஏன் சொல்லலை, இப்படி எதையாவது சொல்லிட்டே இருக்கிறாங்களே தவிர அவர் உறுதியோடு தான் இருக்கிறாரு. அவர் சிறுபான்மை மக்களுக்கான மாநாட்டில் கூட பாஜகவோடு எந்த கூட்டணியும் இல்லை அப்படின்னு அவங்க உத்தரவாதம் கொடுத்துட்டாரு.
கரெக்ட்,
அப்ப என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியை விரும்பாதவர்களும் அவர் தொடர்ந்து பலவீனப்பட வேண்டும் என்று விரும்புகிறவர்களும் பாஜகவுக்கு வந்து சவாரி செய்வதற்கு தமிழ்நாட்டிலே வேறு குதிரையே இல்லை என்கிற காரணத்தினால, ஏன்னா திமுக ஒருபோதும் வந்து பாஜகவோடு கூட்டணி வைக்காது, அது இந்தியா கூட்டணியில முதன்மை சக்தியாக இருக்கிறது.
இதுதான் யதார்த்தம்.
தமிழ்மணி சார் ஒரு விஷயம் சொன்னாரு, அதை எப்படி பார்க்க?
அவர் சொன்னாருங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, சிங்கத்துக்கென்று தனியாக ஒரு காடு, மானுக்கென்று தனியாக ஒரு காடு கிடையாது. இரண்டுக்கும் ஒரே காடு தான்.
ம்
எதிர்கட்சி தலைவரை சந்திக்காமல், மாற்று கருத்துடையவர்களை சந்திக்காமல் ஜனநாயகத்தை சந்திக்கவே முடியாது.
ம்
நீங்க காவல்துறைக்கு எதிராக போராட்டம் நடத்தினா யார்கிட்ட அனுமதி வாங்கி போராட்டம் நடத்துறியா? ஒரு வழக்கறிஞர், அவருக்கு தெரியும், காவல்துறையிட்ட அனுமதி வாங்கி தான் போராட்டம் நடத்த முடியும். ஒரு எஸ்ஐ கண்டிக்கிறியா, நிர்வாகம் சரியில்லைன்னு கண்டிக்கிறியா, அது மாதிரி தான் இது. பாஜகவுடைய மத்திய அரசாங்கம் இருக்கிறதுனா அவங்களோட உரையாடவே கூடாதுங்கிறது எப்படி நம்ம சொல்ல முடியும்? கருத்தியலாக எதிர்க்கிறார்களா இல்லையா?
ம்
தொடர்ச்சியாக வந்து என்ன சொல்றாங்க, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்கிறாங்க, வந்து ஆளுநர் இந்த மாதிரி தவறா பேசுறாரு, வந்து திராவிட நல்நாடை வந்து சொல்லாம விட்டாரு, எல்லா எதிர்ப்பையும் தெரிவிச்சுன்னு இருக்காங்க சித்தாந்த ரீதியாக. அதாவது அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான மிக முக்கியமான வேறுபாடு பாஜக எதிர்ப்புல சித்தாந்த ரீதியாக, கருத்தியல் ரீதியாக, கொள்கை கோட்பாட்டு ரீதியாக வந்து திமுக எதிர்க்கிறது. அதிமுக அந்த இடத்துல எதிர்க்காம இருக்கிறதுனால தான் இந்த யூகங்களை நாம் மறுபடியும் மறுபடியும் விவாதிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம ஆளாகிறோம்.
ஆனால் அவங்க வந்து என்னன்னா கருத்தியலை விட்டுட்டு தேர்தல் அரசியல்ல பாஜக வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் அவங்க உறுதியாக தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதனால இந்த தினசரி இந்த காவல்துறையில போய் கையெழுத்து போடுங்க, காலை மாலை 2 பேரை வந்து நீங்க ஜாமீன் கொடுக்குற அன்னைக்கு சொல்றது மாதிரி தினசரி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு சொல்லணும்னு எதிர்பார்க்கிறது ஒரு சரியான அணுகுமுறையா எனக்கு தெரியல.
ம்
கரெக்ட்.
ம்
அவர் ஒரு முடிவை எடுத்துட்டாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, EPS வந்து அவருடைய தலைமை பண்பு இல்லாதவர், ஆளுமை இல்லாதவர் என்று சொல்லுகிறவர்களை விமர்சிக்கிறவர்கள், அந்த கட்சியை விட்டு வெளியேறி போனவர்கள் அவங்களுடைய ஆளுமை நிரூபிக்கலையே.
ம்
நான் என்ன கேட்கிறேன்னா, எடப்பாடி பழனிசாமியை விட வலிமை மிக்க தலைவராக ஓ பன்னீர்செல்வம் தன்னை நிரூபித்திருக்கணும், சசிகலா அவர்கள் நிரூபித்திருக்கணும், அல்லது டிடிவி தினகரன் நிரூபித்திருந்தா தொண்டர்கள் உங்க பக்கம் வந்திருப்பாங்கல்ல. உங்க அதை விட பலவீனமான ஒரு தொங்கு சதையாக பாஜகவோட போய் நிக்கிறீங்களே, அப்புறம் அதுக்கு பேர் என்னது?
இல்லைண்ணா, அதே மாதிரி பதவீனமாலாம் ஒன்றும் இல்லையாண்ணே. எங்கண்ணே ஒரு தொகுதியில இருந்தாலும் அவர் வந்து சுயேட்சையா இருக்காரா?
நீங்க வெற்றி பெறல இல்லைங்க, சுயேட்சையா நிக்கிறது யார் வேணாலும் நிக்கலாம், நான் கூட நிக்கிறேன், நீங்க நிக்கலாம்.
நீங்க வழக்குன்னு ஒன்றை போட்டு கொடியை பறைச்சி வச்சுக்கிட்டு சின்னத்தையும்
வெற்றி பெற சாத்தியமற்றவர்.
ம்
வாங்கிக்கிட்டு ஆனா அங்க போய் டெபாசிட் இழந்து படுபாதாளத்துல எல்லாம் போய்
சரி
ஏங்க,
நிற்கிறாங்க.
சரி ம்
டெபாசிட்டை இழந்தாலும் தோத்தாலும்
அவர் எங்க பலத்தோட இருக்காரு நீங்க சொல்லுங்க.
சரி சரி
இரண்டுமே தோல்வி கணக்கில் தான் சேரும் கடைசியில. சும்மா நாம சொல்லிக்கலாம்.
இல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன ஆளுமை மிக்க தலைவரா நிக்கிற மாதிரி சொல்றீங்க, அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லையே.
சரி ம் சரி ம்
ஏங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க என்னோட நேரத்தில் குறிக்கிறாதீங்க. எடப்பாடி பழனிசாமியை
இல்ல நீங்க OPS
சரி
விட்டு அதிருப்தி
சொன்னா
இருங்க இருங்க.
அடைந்து யாராவது இரண்டாம் கட்ட தலைவர், அவர் தான் தளவாய் சுந்தரத்தை நீக்கி இருக்கிறாரு,
இருக்கு.
ம்
யாராவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் போர்க்கொடி தூக்குவார்கள்னு சும்மா யூகத்தை தான் வெளியிட்டாங்க செய்திகளா தவிர, யாராவது வெளியேறி இருக்கிறாங்களா? யாராவது போயிருக்காங்களா? அவர் தலைமையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு யாராவது போர்க்கொடி தூக்கி பொதுக்குழுல இருந்து வெளியேறி இருக்கிறாங்களா? இந்த Vijay கட்சி ஆரம்பிக்கிறாரு, நான் போறேன், இரண்டாம் கட்ட தலைவராக போறேன்னு யாராவது போயிருக்காங்களா? அப்ப கட்சி வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது.
ம்
அவரை நீங்கள் ஆளுமையாக ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும், நான் அதிமுக காரன் கிடையாது, அவரை ஆளுமையாக யாரும் ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் கட்சி அவரிடம் தான் இருக்கிறது. அவருக்கு கம்பராமாயணம் எழுதியது வேண்டுமானால் யார் என்று தெரியாமல் இருக்கலாம், அவருக்கு கட்சி நடத்த தெரிகிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம் சரி, ஓகே. திரு புகழேந்தி எப்படி பார்க்குறீங்க? ஒரு திரு அப்பாஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள்.
இப்படி வைத்துட்டு இப்படி தூக்கி பிடிச்சிட்டு கீழே போட்டல.
இரு இருங்க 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 இருங்க.
அவர் கட்சி நடத்த தெரியும் தான் நான் சொல்றேன். அவருக்கு இலக்கியம் தெரியாம இருக்கலாம், மேடையில
சரி இருங்க
அவர் வந்து
பேச தெரியாம கூட இருக்கலாம்.
இருங்க.
அவர் கட்சி அவருடைய கண்ட்ரோல்ல தான் கட்சி இருக்குங்கிறது தான் அந்த அந்த
இல்ல கம்பராமாயணத்தை எழுதுனது கூட
சரி
ஓமையின் வழியா
தெரியாது,
இருங்க இருங்க.
சொல்றேன்.
அவரெல்லாம் தமிழ்நாட்டு முதல்வராக.
இருங்க, வர வர. நிறைவு கருத்து.
அது எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகிறவர்கள் அதிமுகவினுடைய தொண்டர்களை பகுதி சார்ந்து ஒருங்கிணைத்து நான் தான் உண்மையான அதிமுக என்பதை நிரூபித்திருக்க வேண்டும்.
ம் ம்
அப்படி நிரூபிக்க முடியாதவர்கள் பாஜகவினுடைய முதுகுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு எடப்பாடியை எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு சுயபலம் இல்லை என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்ளுகிறார்கள் என்றுதான் அதுக்கு அர்த்தமே தவிர அவர்களால் தனித்து ஒரு நாளும் வெல்லவே முடியாது.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கிற அணிகளிலேயே அதிகமான தொண்டர்களை கொண்டிருக்கிறவர் என்கிற அடிப்படையில் மாற்று கருத்தை சொல்லலாம், உங்களால் ஒருபோதும் அந்த தொண்டர்களை அணிதிரட்ட முடியாது என்பதைத்தான் நடைமுறை காட்டிக் கொண்டிருக்கிறது.
ம் இல்லை, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இனிமே தான் பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய.
அதெல்லாம் கற்பனாவாதான், யாருமே உருவாக்கலை.
ம்
இவ்வளவு நாள் ஆகாதவன் 10 தோல்வி வந்த பின்பும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அதெல்லாம் கற்பனை தான்.
கடைசி 6 மாசத்துல நடக்கும்லாம் சொல்றாங்களே.
திருமாவளவன் திமுக விட்டு வந்துருவாருன்னு சொன்னது மாதிரி இன்னொரு கதை அது, அவ்வளவுதான்.
ம்
இது ஒரு வதந்தி, இது ஒரு பொய்.
துண்டுகள் வரும், தொண்டர்கள் வர மாட்டார்கள்.
அப்படியான சாத்தியமே கிடையாது. அப்படி
சரி, ஓகே.
துண்டுகள் கிடைக்கும்,
ஒரு சாத்தியம் நடைமுறையில கிடையாது. அப்படி ஒரு ஆசைப்படுகிறார்கள் வேணா சொல்லிக்கலாம்.
அண்ணா ஒண்ணும் இல்லைண்ணே.
சரி சரி
அண்ணா கம்பீர் அண்ணா, நீங்க சொல்ற மாதிரி நான் இப்போ ஒண்ணே ஒண்ணு சொல்றேன்
தொண்டர்கள் கிடைக்க மாட்டார்கள், துண்டுகள்
தான் கிடைக்கும்
ஆ
சார், ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
சார்.
முடியும் முடியும் முடியும்.
அதிமுக ஒருங்கிணைங்க, பாரதிய ஜனதா கட்சி நம்மள்ட்ட வந்து 5 சீட்டு 10 சீட்டு வாங்கிட்டு போவாங்க சார்.
ஆ ம்
அதை ஒருங்கிணைக்க சொல்லுங்க, நல்லபடியா எல்லாரையும்
அது
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஒருங்கிணைக்க சொல்லுங்க, அதான் நல்லது.
sir, mister Abbas
Pugazhendhi.
யாரும் பாஜக அடிமையா போகல.
ஆ
anti BJP policy கொண்ட மிஸ்டர் அப்பாஸ் அவர்களே,
ம்
ஆமா, திராவிட கட்சியினுடைய கோட்பாடே அதுதாங்க.
நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோடு சேரும்போது அதுக்கு எதிர்ப்பா பேசுவீங்க.
ஆன்டி bjp தாங்க திராவிட இயக்கம். அண்ணாவுக்கு பின்னாடி போக வேண்டிய அண்ணா திமுக அண்ணாமலைக்கு பின்னாடி போக கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நான் கரெக்ட்
என்னமோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி சொல்றீங்க நீங்க.
நான் வந்து இல்லைங்க, நான் bjp
சரி சரி சரி
நீங்க திராவிட கட்சிங்கிற தகுதியை இழந்து விட்டீர்கள்.
எதிர்ப்பாளர். bjp இல்லைங்க, நான் வந்து இல்ல
பாஜக போய் கட்சியை என்னைக்கு அடமானம் வச்சீங்களோ அன்னைக்கு நீங்கள் வந்து
சரி
bjp கட்சி இல்ல
திராவிட கட்சிங்கிற தகுதியை நீங்க இழந்துட்டீங்க.
சரி அப்பாஸ் இருங்க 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 இருங்க.
அதனால நான் ஆன்டி இதெல்லாம் சொல்றேன், bjp எல்லாம் சொல்லாதீங்க.
கேளுங்க,
அண்ணாவின் கொள்கையை
சரி
bjp
நீங்கள்
இருங்க இருங்க அப்பாஸ் அப்பாஸ்
எதிர்ப்பாளர்
பின்பற்றணும்.
முடிக்கணும் முடிக்கணும்,
நான்
நீங்கள் அண்ணாவின் கொள்கையை
நேரம் இல்ல.
bjp
பின்பற்றாம
ரைட்,
இல்லைங்க, bjp கட்சியினுடைய
அண்ணாமலைக்கு பின்னாடி போய் தான் அசிங்கப்பட்டு நிக்கிறீங்க நீங்க எல்லாம்.
சரி இருங்க இருங்க முடியும்.
இல்லைங்க, bjp கட்சியினுடைய எதிர்ப்பாளர் நானு.
ம்
நான் போய் மோடியை பார்க்கலீங்க, எடப்பாடி பழனிசாமி தான் போய் பார்த்தாரு நரேந்திர மோடியை.
சரி, ஓகே, நன்றி நன்றி.
அதுதான் துரோகி அண்ணாமலை சொன்னார்.
சரி
நாளைக்கு சேரதான் போறாங்க.
ரைட், பார்க்கலாம்.
இதே அப்பாஸ் இதே மாநில உட்கார்ந்து கண்டம் பண்ணதான் போறீங்க. நடக்குதா இல்லையான்றதை காலம் போய் சொல்லும்.
சரி பார்க்கலாம் என்ன நடக்குது.